தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு தவக்காலத்தினுடைய ஏழாம் நாள், நிழல்களின் நிஜங்களுடைய ஏழாம் நாள் இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு ஏழு நாள் ஏழு புத்தகம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிவைஸ் பண்ணி பார்க்கலாமா? தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், இணை சட்டம், எண்ணிக்கை, யோசுவா, நீதி தலைவர்கள். ஏழு புக்கு படிச்சிருப்பீங்க, ரிவிஷன் பண்ணியாச்சு. அதனுடைய கனெக்ஷன் என்னுடைய elavur divine mercy அப்படின்ற யூடியூப் சேனல்ல பழைய ஏற்பாட்டின் வரலாறு அப்படின்ற ஒரு டாக்ல போட்டு வச்சிருப்பேன், பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. இந்த ஏழு நூல் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இயேசுனுடைய அந்த மெசியாவினுடைய நிழல் ஆஹ் எங்க இருந்திருக்கு, நிஜமான மெசியாவினுடைய நிழல் எங்க இருந்திருக்குன்னு பாருங்க. எரியும் முள்படர்ப்பில் மெசியாவினுடைய நிழல். இன்று நாம் சந்திக்க போகும் நிழல் மெசியா என்னும் நிஜம். பழைய ஏற்பாடுல எந்த நிழலை பார்க்க போறோம்? எரியும் முள்படர்ப்பில் உள்ள நிழல். அது என்ன மெசியாவினுடைய நிழல்? நீதி தலைவருடைய புத்தகம் the book of judges ஒன்பதாவது அதிகாரமும், ஏசாயாவுடைய புத்தகம் ஐந்தாவது அதிகாரமும், யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம். இந்த மூணு அதிகாரத்தையும் எடுத்து வாசிச்சு பாருங்களேன். இந்த மூணு அதிகாரங்களிலும் மக்களை மரங்களோடு ஒப்பிடுவார்கள். People will be compared to bush or tree or a creepers. இது ஏதாவது ஒரு விதத்துல இவங்களை ஒப்பிட்டு இருப்பாங்க. நீதி தலைவர்கள் ஒன்பதாவது அதிகாரம், ஏசாயா ஐந்தாவது அதிகாரம், யோவான் பதினைந்தாவது அதிகாரம். இந்த மூன்று இடத்திலையும் மக்களை ஒப்பிடுவது மரங்களோடு. இணைச்சட்டம் நாலாவது அதிகாரம் இருபதாவது திருவசனமும், Deuteronomy chapter four verse twenty, ஒன்று அரசர்கள் ஃபர்ஸ்ட் கிங்ஸ் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது திருவசனம், எரேமியா பதினொன்னாவது அதிகாரம் நாலாவது திருவசனம். இந்த வசனங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த வசனங்கள் சொல்லுவது இந்த நிழலை பத்தி தான். என்ன, அங்கே ஒரு முள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அங்க நெருப்பு இருக்கு, ஆனா இந்த முள்ளை அது பாதிக்கல.
The fire is not touching the bush at all. Though the bush is in the fire, the bush is not being burnt. அது எரி எரியல, அது சாம்பலாவல, அழகாக அது நிற்குது. அப்ப இது யாரோடு ஒப்பிடப்படுகிறது? இது ஒப்பிடப்படுவது எரியும் அந்த நெருப்பு என்னன்னா மக்களுடைய துன்பங்கள். மக்கள் நடுவுல தான் இருக்கிறாங்க, துன்பத்தின் நடுவுல இருக்கிறாங்க. எத்தனை வருஷம்? ஏறக்குறைய நானூறு வருஷம் எகிப்துல இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் அழியவில்லை. ஆண்டவர் தேர்ந்தெடுத்த அந்த மக்கள் நானூறு வருடங்கள் அங்கிருந்து அவர்கள் அழியவில்லை. துன்பத்தில் இருக்கிறாங்க, அதில் இருக்கிற மக்கள் த புஷ் அழியவில்லை. இவர்களை மீட்கதான் மோசேயை ஆண்டவர் தம்பி போயிட்டு வா அப்படின்றாரு. அப்ப மோசே அவர்கிட்ட கேட்கிறாரு, நான் போறேன், உங்களுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்பார். அப்ப பேர் என்னன்னு ஆண்டவர் வெளிப்படுத்துவார். விடுதலை பயணம் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது திருவசனம். அழகா இருக்கும் வசனம், நமக்கு தெரிஞ்ச வசனம். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே, அழியாதவன் நானே என்றார். மேலும் அவர், நீ இஸ்ராயேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல் என்றார். இருக்கின்றவர் நானே, ஐ ஆம் who ஆம். இது மெசியானுடைய அழகான பெயர், மெசியானுடைய அழகான நிழல். அங்கு முள்படற்புண்டு, அந்த முள்படற்பை சுற்றி தீயுண்டு. ஆனால் அந்த முள்படற்பு எப்படி அழியல? ஏன்னா அது இருக்க காரணம் இருக்கின்றவராகிய நான் அதை இருக்க செய்கிறேன். அழியாத நான் அதை அழிவுறாமல் அதை பாதுகாக்கின்றேன். நானே அவர்களோடு இருக்கின்றேன், நானே அவர்களை மீட்க உன்னை அனுப்பினேன் என்று சொல். அந்த நானே. அப்ப துன்பம் இருக்கும். ஆண்டவர் இருக்கும்போது துன்பம் இல்லைன்னு பைபிள் சொல்லல. நெருப்பு இருக்கு, மக்கள் நடுவில் இருக்கிறாங்க. ஆனா அந்த துன்பத்தில் நடுவில் நான் அவர்களோடு இருக்கின்றேன். இருக்கின்றவராகிய நானே, ஐ ஆம் who ஆம். இதேதான் இயேசுவும் சொல்வார். யோவான் நற்செய்தியில நீங்க பாத்தீங்கன்னா ஏழு இடத்துல இருக்கும் நானே. ஏழு இடத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். நானே வழி, நானே ஆயன், நானே வாயில், நானே நானே, ஐ ஆம் who ஆம், ஏகோ எய்மி அப்படின்றத மீண்டும் மீண்டும் இயேசு சொல்வார். இருக்கின்றவராகிய நானே. அந்த காற்றும் கடலும் அடக்கும்போது இயேசு என்ன சொல்றாரு? நான் இருக்கிறேன்னு தான் சொல்றாரு. நீங்க ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு தான் சொல்றாரு. நான் இருக்கிறேன். அப்ப பிரச்சனை இருக்காதுன்னு ஆண்டவர் சொல்ற, பிரச்சனையில நான் இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றார். நெருப்பு இருக்கு, ஆனா எப்படி அந்த முள்படர்ப்பு அழியவில்லையோ அப்படி நான் உங்களை பாதுகாக்கிறேன். இருக்கின்றவர் நானே. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில, நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையில துன்பங்கள் உண்டு. துன்பங்களுடைய மத்தியில் தான் நாமும் வாழ்றோம். நெருப்பு நம்மளை சுத்தி இருக்கு, ஆனா நம்ம அழியாம இருப்போம். ஏன் தெரியுமா? அழியாதவர், இருக்கின்றவராகி இருக்கின்றவர் நம்மோடு இருக்கின்றார் என்பதுதான் நம்மளுடைய உறுதி. சந்தோஷமா இன்னைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இன்னைக்கு சந்திக்க போகும் எல்லா துன்பங்களையும் ஒப்பு கொடுத்த ஆண்டவரை நன்றி மட்டும் சொல்லுவோம்.
எல்லாம் வல்ல இறைவா, உமது இந்த உறுதிக்கு, இந்த வாக்குறுதிக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எங்களோடு இருப்பவர் நீ, எங்களை அழிவுற செய்யாதவர் நீ, எங்களை வாழ வைக்கின்றவர் நீரே. உம்மை சார்ந்து வாழ இன்றைய நாளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.